வணக்கம் மக்களே, வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது தான் பல்லடம் டு தாராபுரம் ரோடு. ஸோ பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ் பக்கத்துலேயே தார் ரோட்டுக்கு ரெண்டாவது சைட்லேயே மிக மிக குறைந்த விலையில் அஞ்சரை சென்ட் சேல் பண்ணி தராங்க நம்ம SREE GARUDA REALESTATE. So இந்த ஏரியா கள்ளக்கிணறுல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம்லேருந்து நாலே நாலு நிமிஷம் ட்ராவல் பண்ணால் இந்த கள்ளக்கிணறை ரீச் பண்ணிடலாம். தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இப்போ போய் சைட்டை பார்க்கலாம். அட்டட்டா, என்னங்க இவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி எட்டு அடியில் கம்பி நெட்டு டைமண்ட் நெட் வலை போட்டு இவ்வளோ சேஃபாக சூப்பரான இடத்த கருடா சேல் பண்ணுறாங்க. அதுதாங்க நம்ம கருடா ரியல் எஸ்டேட்டோட வேலையே. ஸோ நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் நாற்பது அடி பெரிய ரோடுங்க. ஸோ இங்கே நம்ம வீடு கட்டிட்டோன்னா ஈவினிங் டைமில் பக்கத்தில் இருக்கவங்க கூட ஜாலியாக பேசிக்கலாம், குழந்தைங்கள்லாம் ஜாலியாக விளாட்லாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நம்ம சைட் பல்லடம் டு தாராபுரம் ரோடு வழியாக வந்தால் கள்ளக்கிணறுங்க. கள்ளக்கிணறுலேருந்து ஐஸ்வர்யம் பாலாஜியில் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நாற்பதுக்கு அறுபது மெஷர்மெண்ட்டில் சேல் பண்ணுறாங்க. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ நம்ம சைட் பக்கத்தில் நாற்பது அடி ரோடு, பெரிய ரோடு இருக்குதுங்க. நம்ம சைட்டுக்கு பட்டா இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி சேஃபாக கல் நட்டு கம்பி போட்டு வேலியெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும்தாங்க. மெயினாக இந்த சைட்டு DTCP aprroval சைட்டுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைந்த விலையில் பைபாஸ் பக்கத்தில் தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அருமையான பிளேஸுங்க.